Good morning Sakthivel. உங்களுடைய திரையுலக அனுபவ பார்வையை லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்காக லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் ஸ்டுடியோக்கு வந்ததுக்காக ரொம்ப சந்தோஷம். உங்களை பற்றி நீங்கள் அறிமுகப்படுத்திக்கங்க சக்திவேல்.
நன்றி. வணக்கம் திரு அன்பு. என்னுடைய நெடுங்கால நண்பன். ஒரு ஒரு சின்ன திரையில் ஒரு படைப்பில் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து ஒரு நட்புக்குள்ளானோம். ரெண்டு பேருடைய மனோ ரீதியான பயணம் ஒன்றா இருந்ததுனால எனக்கு அவனை ரொம்ப, அவனன்றது வந்து உரிமையில் பேசுகிறேன், அன்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பேர் வந்து சக்திவேல், பேர் வந்து சக்திவேல் பூலான், செங்கல்பட்டை சார்ந்தவன் நான். எனக்கு ரொம்ப பெருமை வந்து என் மண்ணை சார்ந்தவர் வந்து இயக்குனர் ஸ்ரீதர் சாரு, திரு நாசரு, அப்புறம் நம்ம செல்வமணி படத்தெல்லாம் விஜயகாந்துடைய நடிகர் விஜயகாந்துடைய புரட்சி கலைஞருடைய நண்பர் ரவின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அவருடைய படத்தில் ரொம்ப கேரக்டர் பண்ணியிருப்பார். இந்த டீம்லேருந்து நானும் வந்து ஒரு திரை பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இவங்களாம் எனக்கு ரொம்ப வந்து ஊன்று சக்தியாக இந்த சக்திவேலுக்கு இருந்தாங்கன்றதில் பதிவு பண்ணதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு வந்து நான் சொல்கிறது வந்து ஒரு ஒரு 3 to 4 decades முன்னாடி டிடி தான் இருந்தது. அப்போ சன் டிவி கூட வரல. டிடியில் வந்து ஒளியும் ஒளியும் வந்து பார்க்கறதுக்கு அப்படியே கொள்ள வெறியர்களாக இருப்பானுங்க தமிழ் ஆடியன்ஸு. நான் சொல்கிறது வந்து அந்த காலகட்டம். அப்போ நான் வந்து பள்ளிக்கூட மாணவன் வச்சுங்களேன். ஒரு நம்மளுக்கு எப்போதும் ஒரு 7th 8த்துக்கு படிக்கும் போது தான் அந்த கலை உணர்வு, அந்த காதல் உணர்வு 8த்துக்கு மேலே வரும். அதே போல் வந்து திரையை அந்த ரசிக்கிற உணர்வு, நம்மளுடைய மாதிரி நடிப்பு, பாடல்கள், இசை, இதெல்லாம் பிளெண்ட் ஆகிற அந்த காலகட்டம் தான் அந்த 8த்து. அப்படி இது என் வாழ்க்கையோட அனுபவம் உங்கள்கிட்ட பகிர். நான் ஒன்றும் I'm not a big film genius to comment அப்படி இல்லை. எல்லா கலைஞனும் ஒரு ஜீனியஸ் தான். ஒரு சாதாரண குறும்படம் எடுத்தவனிலிருந்து ஒரு ஆஸ்கர் படம் எடுக்கிறவனும் கலைஞன் தான், ஒரு குறும்படம் எடுக்கிறவனும் கலைஞன் தான். ஏன்னா ஒன்று இன்னைக்கு மீடியா கையில் வந்துடுச்சு. இப்போ இருக்கிற 2K ஜென்ரேஷனுக்கு. அன்னைக்கு இல்லை. அன்னைக்கு என்ன இருந்ததுன்னா டிடி தான். அந்த ஒளியும் ஒளியும் வெள்ளிக்கிழமை அந்த 8 to 8:30. அதுக்கப்புறம் சனிக்கிழமை வந்து இந்திய திரைப்படங்களை 10 மணிக்கு மேலே காமிப்பாங்க. சண்டே வந்து உலக திரைப்படம் காமிப்பாங்க. அப்படி பார்க்க நேர்ந்த படத்தை பற்றி உங்ககிட்ட மனசார பகிர்றேன். அன்னைக்கு ஒரு 8தோ 9தோ படிக்கிற ஒரு பள்ளிக்கூட மாணவன் டைட்டிலே வந்து என்னை வந்து அப்படியே பிடிச்சி இழுக்குது. யாரா? ஏன்னா ஒரு படத்தை வரைந்து படப்பிடிப்பு நடத்தின போல ஒரு ஷார்ட்டும் இன்னைக்கும் அவரு என்னை வந்து ஒரு ஆங்கிள் திசை திருப்பினது யாருன்னா திரு மதிப்புக்குரிய ஆஸ்கரால் சிறப்பு நாமினேட் செய்யப்பட்ட சத்யஜித் ரே. நம்மளுடைய இந்திய திரைப்படத்துக்கு ஒரு உலக வெளிச்சம் போட்டு காமிச்சவர் ஒன்று. செகண்டு, இந்தியர்களுக்குள்ள ஒரு படத்தை இந்த லெவலில் கொடுக்கலான்னு ஒரு பிரமிப்பை உலக ரீதியாக ஏற்படுத்தினவர். எனக்கு அன்னைக்கு தெரியாது. நான் ஒரு சாதாரணமாக பெங்காலி படம், தமிழ் படம், மலையாள படம் வரிசையில் ஒரு படம் அப்படின்னு உக்காந்து பார்க்குறேன். படம் பேர் வந்து பதர் பாஞ்சாலி. சப்டைட்டில் போடுவாங்க இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் கீழே வந்து அங்கே பேசுகிற வசனங்கள் டைட்டில்கள்லாம் வந்து ஆங்கிலத்தில் இருக்கும். அதை பார்த்து பார்த்து திரையை பார்ப்பேன், அதை பார்ப்பேன். அப்படி பார்த்து வரும்போது பதர் பாஞ்சாலி என்னை வந்து அப்படியே அந்த வார்த்தை வந்து டச் ஆச்சு. ஒன்று, அந்த பெங்காலி எழுத்துக்கள் எனக்கு புரியல, தெரியல பதினு. பட் அந்த subtitles the song of a road, ஒரு தெருவோரம் பாடப்படக்கூடிய அப்படி சாங் ஆஃப் அ ரிவரோ சாங் ஆஃப் அ ரோடு, அது maybe I maybe wrong, but Pather பாஞ்சாலியோட title வந்து சாங் ஆஃப் அ ரோட், ஒரு ரோட்டில் பாடுற பாட் அப்படின்ற மாதிரி டைட்டிலில் ஆரம்பிக்குது. என்னை வந்து அப்படியே பிடிச்சி இழுக்கிறார். சினிமா என்னன்னு தெரியாது, ஆர்வம் இருக்கிற ஒரு சராசரி பள்ளி மாணவ பருவம். நம்ம ஒரு விஷுவல் மீடியா இழுக்குது. டிடி பிளாக் அண்ட் ஒயிட்டு, அப்போல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டம். என்னை வந்து என்னை அப்படியே பிடிச்சி இழுக்குது. ஐயோ என்னடா இது, என்னை மறக்கிறேன், என்னுடைய சுயத்தை இழக்கிறேன். யார் அவன், என்னடா நம்ம எவ்வளோ படம் பார்த்துருக்கோம். அன்னைக்கு வந்து பாலு மகேந்திரா, பாலச்சந்தர், பாரதிராஜா கொடி கட்டின காலகட்டத்தில் இந்த பேர் வந்து சத்யஜித் ரே, பதர் பாஞ்சாலி அப்படின்னு ஒரு 9வது படிக்கிற மாணவன் மனசுல ஸ்ட்ராங்காக பதிய ஆரம்பிக்குது. காட்சிகள், லாங்குவேஜ் புரியல, பட் ஷார்ட்ஸு அப்படியே போறாரு. அந்த இடம் வந்து ஒரு இடிஞ்ச பாழடைஞ்ச கிராமத்துக்குள்ள கொண்டு போறாரு. ஒரு கோயில், அதை சுற்றி அந்த மழை காட்சிகள். ஏன் ஒரு லாங் ஷாட்ல ட்ரெயின் போகுதுங்க. ரெண்டு குட்டி பசங்க அந்த ட்ரெயினை போய் பார்ப்பாங்க. இந்த காட்சி என்னை இன்னைக்கும் வந்துங்க, நான் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷம் ஆச்சுங்க இந்த படம். இன்னைக்கும் என்ன அந்த காட்சி வந்து என்னை அப்படியே பாதிக்குதுங்க. அன்பு கேட்டுக்கொண்டதின் பேரில் நேற்று நைட்டு இரவு 10 மணிக்கு சும்மா அந்த காட்சியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். After gap of 45 years அந்த காட்சியை பார்க்குறேங்க. நான் அப்படியே ஆடி போயிட்டேங்க.
அன்று என் மனதில் பதிந்த காட்சியை மீண்டும் 45 வயது 45 வருடம் கழித்து பார்க்கறதுல எனக்கு அவ்வளோ பேரானந்தம் இன்பம். ஏன்னா இந்த பிஞ்சு மனசுல அந்த காட்சி வந்து பதியுது. அதுதான் வந்து ஒரு மேக்கரோட டெக்னிக். எங்க அடிக்கிறார் தெரியுங்களா? காட்சி பதிவிலேயே உன்னை உள்ள இழுக்கிறார். அன்னைக்கு யார் சினிமாட்டோகிராஃபரு, பேரு என்ன, லைட்டிங் என்ன, பிளாக் அண்ட் ஒயிட் பளிச்சுன்னு இருக்குது, ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. யார்கிட்ட இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்தில் இப்படி ஒரு படைப்பை, ஆழத்தரமான அழகான ஒரு படைப்பை என்னை வந்து அப்படியே இழுத்துட்டார் உள்ள. ரெண்டு குட்டி பசங்க, ஒரு தம்பி ஒரு அக்கா கேரக்டரு. ஐயோ மிரட்டி அவங்க அந்த வில்லேஜில் இருப்பாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு உள்ள சின்ன பிரச்சனை, அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள்லாம் அந்த அம்மாவை இது பண்ண, இப்படி தான் கதை போகும். நான் அந்த வயசில் புரிஞ்சுக்கினது வரைக்கும் அப்படியே கொண்டு போனால் அந்த ஊரை விட்டு ஒரு வயக்காட்டில் விழுவாங்க. ட்ரெயின் போகும், லாங் ஷாட்டில் ட்ரெயின் போடுறதை ஓடி வந்து இந்த ரெண்டு பேரும் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மழை காட்சிகள்லாம் சிலது ரியல் ரெயினில் ஷூட் பண்ணியிருக்கிறாரு அவர் சத்யஜித் ரே. யாரா இவர், யார் யார் இவருன்னு எனக்கு தேடல் வந்து என்னை அப்படியே தூண்டுது. சினிமா பக்கம் எனக்கு அந்த வயசுலேயே 9th 10th படிக்கும்போது I use to paint, draw, மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டு. எனக்குள்ள இருக்கக்கூடிய இசையை இளையராஜான்றவர் என்னை புதுப்பிச்சுட்டே வர்றார். அவர் பாடெல்லாம் என்னை வந்து போட்டு என்னை வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணும். அந்த டிஸ்டர்பன்ஸு ஒரு காட்சியில் கொடுக்குறாரு சத்யஜித் ரே. ஏய் யாரா இவன், யாரா இவன், ஒரு இசைஞானி, ஒரு படைப்பு ஞானி சத்யஜித் ரே. இவங்க ரெண்டு பேரும் உள்ள கலக்கிறாங்க அந்த காலகட்டம். அவருடைய தேடுதல். இப்போ இருக்கிற மீடியாலாம் கிடையாதுங்க. இப்போல்லாம் தட்டினா சத்யஜித் தட்டினா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது இல்லைங்களா? அந்த காலத்தில் அவரை பற்றி தெரிகிறதுக்கு எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லை. நானும் தேடி கீடி பிடிச்சேன். கடைசியில் என்னுடைய தங்கச்சிங்க, என்னுடைய சித்தப்பா பசங்க கல்கட்டாவில் இருக்காங்க. அவங்களுக்கு எப்போதும் என்ன பண்ணுவாங்க, அவங்க எனக்கு இந்த ராக்கி அனுப்புவாங்க, சக்தியனா சக்தியனா. அப்போ நான் வந்து எனக்கு இது ஃபிலிமில் இன்ட்ரெஸ்டடு, நான் இப்படி சத்யஜித் ரேன்னு ஒருத்தர், ஐயோ எவ்வளோ பெரிய படைப்பாளி சக்தி அப்படின்னு எனக்கு பதில் லெட்டர் தான் கம்யூனிகேஷன் எனக்கும் அவங்களுக்கும். அவங்க எனக்கு அவருடைய பேப்பரில் வர கட்டிங்ஸ், சத்யஜித்தை பற்றி கட்டிங்ஸை எனக்கு லெட்டரில் வச்சு வச்சு அனுப்புவாங்க. அதை படிக்க படிக்கும்போது எனக்கு தூண்டுதல் ஆகுது, சத்யஜித் ரேன்றவர் யார், எப்படி இந்த படம் பண்ணார், அவர் என்ன காலகட்டம். நான் சொல்கிறது காலகட்டம் வந்து 1952 if I am right. 54லேயோ 55லேயோ படம் ரிலீஸ் ஆகுது. 2-3 வருடங்கள் கடும் போராட்டத்தின் மத்தியில் அவர் வந்து ஒரு சாதாரண கார்ட்டூனிஸ்ட்டு, ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அங்கே ஒர்க் பண்ணிட்டு அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் அவரை பற்றியான டீட்டெயில்ஸ் அவங்க அனுப்புகிறாங்க, கட்டிங்ஸில் படிக்கிறேன். என்னை வந்து மேலே வைக்குது, எந்த ஒரு திரை அனுபவம் இல்லாத ஒருத்தர் சத்யஜித் ரே, ஒரு ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டரு. அவர் அந்த ஸ்கெட்ச் பண்ணுவார், டிராயிங் பண்ணுவார். அவருக்குள்ள ஆழமான ஒரு பதிவு. பெங்காலியில் வந்த ஒரு நாவல் எடுக்கிறார், பதர் பாஞ்சாலி நாவல் எடுத்து திரைப்பட வடிவத்தை அவரை கிரியேட் பண்ணுறாரு, உருவாக்குறாரு. அவர்கிட்ட காசு குறையுது. அவர் கல்யாணம் ஆன புதுசில் அவர் ஒய்ஃப் ஜுவல் எடுத்து அடமானம் வச்சு அந்த படத்தை, நின்று போன படத்தை பாதியில் பண்ணுறாரு. அவர் மேக்கிங், டேக்கிங், அவருக்கு ஆங்கில படத்தோடைய அந்த பாதிப்பு இருக்குதே தவிர அவர் யாருக்கிட்டையும் போய் அசிஸ்டண்ட்டாவோ இல்லை ஒரு, அது நான் சொல்கிற காலகட்டம் 1950ன்னு பார்த்துங்க, 52, 53. He never had any film background. It was out of his own interest he started learning. அவருடைய படைப்பு நம்மளை, ஏன்னா இப்போ பாருங்க, 1955லேயே வச்சுங்க, 54, 55, இப்போ என்னங்க கிட்டத்தட்ட 70, 75 வருஷம். இன்றும் அந்த படம் என்னை பாதிக்குது ஒரு கலைஞனான்றது. நான் ஏன் சொல்ல வந்தேன் தெரியுங்களா? நான் ஒரு வார்த்தை சின்னதாக சொன்னேன் பாருங்க, ஒரு குறும்பட இயக்குனரும் ஒரு ஆஸ்கார் ஜெயிச்ச ஒரு ஆங்கில இல்லை ஒரு தமிழ் இயக்குனர் யார் இருந்தாலும் ரெண்டும் படைப்பாளிங்க தான், ரெண்டும் கலைஞர் தான், ரெண்டும் அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சி அவனை மெருகேற்றிக்கின்னு அந்த படைப்புக்கு ஏற்ற காட்சிகளும் அதுக்கான செலவுகளும் பண்ணி அவன் ரீச் ஆயிட்டான். வெறுமனேங்க ஒரு 2 நாள் முன்னாடி கூழாங்கல் பார்த்தேன், ஏற்கனவே பார்த்தது தான். இந்த காக்கா முட்டை கூழாங்கல் வரிசையில் யாருங்க அவங்க, எங்கே எந்த இன்ஸ்டியூட்டில் போய் நடிப்பை கற்றுனானுங்க? அந்த அதில் நடித்த அந்த குட்டி பையனும் அந்த குட்டி பையனுக்கு அப்பாவும் அப்படியே அந்த வந்த கேரக்டர்ஸ் எல்லாங்க நடித்த மாதிரி இல்லை. என்ன தெரியுங்களா, இயற்கைக்கு ஒன்றி நாம் எங்கே பயணிக்கிறோன்றது தான் முக்கியமான பதிவாக இருக்கணும். இயற்கைக்கு ஒன்றி நீங்கள் பயணிச்சுட்ட, நோ ரூல்ஸ் நோ ரெகுலேஷனுங்க. நாமளா ஒரு திரைப்படத்துக்கான ஒரு சத்யஜித்லாம் எங்கே படித்தார், எந்த ரூல், காட்சியை பார்க்கறவனை அந்த காட்சியை ஈர்க்கிறது இருக்கு இல்லையா, இழுக்கிறதுக்கு காந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பண்ணிட்டாவே நீ வந்து அதுக்குள்ளே வந்துட்டேன்னு அர்த்தம். நீ ஒரு படைப்பாளி தான். நீ அதுக்கு அவார்டு வாங்கணும், ஸ்டேட் வாங்கணும், நீ ஒரு படம் பண்ணணும், ஒரு 100 நாள் ஓடி இருக்கணும். இன்று நீங்களாம் வந்து ரொம்ப கொடுத்து வச்சு, ஏன் தெரியுங்களா, உங்கள்கிட்ட அந்த செல்லுன்னு ஒன்று இருக்குது, மீடியா ஒன்று இருக்குது, நீங்கள் எதையும் உடனே உடனே நீங்கள் பண்ணலாம். அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் இல்லை. நான் ஏன் அவரை பற்றி பேச வந்தேன்னா, திரும்ப தயவு செய்து அந்த படத்தை போய் பாருங்கள். புரியலனா கூட பாருங்கள், காட்சியெல்லாம் மிரண்டு போவீங்க. ஒரு கண்ணில் ஒரு குட்டி பொண்ணு மை வைக்கிற ஷாட்டுங்க, இதெல்லாம் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க அந்த காலகட்டத்தில். அவரை பற்றி படிக்க படிக்க அதுக்கப்புறம் ஒன்று அவர் இந்த ஜுவல்லெல்லாம் வச்சு அடமானம் வச்சு ஷூட் நிற்குதுன்னு சொல்லிட்டு போச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து அந்த காசை பற்றி கவலைப்படாது. ரியல் ரெயின் எஃபெக்டில் அந்த பசங்க ஓடுறது, அந்த கதை அப்படி தான் பயணிக்கும். ஒரு ஒரு காட்சியும் பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். நீங்கள் பாருங்கள் தயவுசெய்து. இன்றும் வந்து பதர் பாஞ்சாலி is available, யூடியூப்ல அவைலபிள்.
பெரிய திரையில பாருங்க, இன்னைக்கு அது டிஜிட்டலைஸ் பண்ணி அதை வந்து காணாம போன அந்த திரைப்பட சுருளை எடுத்து புதுப்பித்து நவீனமாக்கி இன்று உங்க முன்னாடி அந்த படைப்பை கொடுத்துருக்குறாங்க யூடியூப்ல. எனக்கு ரொம்ப அது சந்தோஷம், பெருமையாக இருக்கணுமோ. காணா போன ஒரு கலைஞன், நம்ம இந்தியனுடைய கலைஞன், இந்தியனை உலக மக்களுக்கெல்லாம் திரைப்பட உலகத்துக்கு வெளிச்சம் போட்டுக்காங்க. படுத்த படுக்கையிலிருந்து ஆஸ்கர் வாங்கினார். He was nominated for lifetime achievement. அவருக்கு ஆஸ்கரை கொண்டு போய் கொடுத்தாங்க ஸ்டேஜில். நான் அதை பார்த்தேன், எனக்கு அப்படியே சொல்லும் போது புள்ள இருக்குது. நான் சும்மா உங்கள்கிட்ட ஈர பேனாக்கி பேனை பெருமாள், ஏன்னா ஒரு கலைஞனை சொல்கிறதுக்கு தகுதியற்றவன். ஆனால் ஒரு பார்வையாளனா ஒரு 9வது படிக்கிற பையனை போட்டு கிளறி விட்டு போயிட்டார் அவர். எனக்கு என்ன ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? அவருடைய இன்டர்வியூவில் நான் ஆங்கிலத்தில் படித்த ஒரு இன்டர்வியூவில் I am very eager to work with Kamal Haasan if his date is available சொல்லி எனக்கு அப்படியே மிரண்டு. அன்னைக்கு கமல்லாம் ஜெயிச்சுன்னு வராரு பெரிய லெவலில், சத்யா கித்யாலாம் வருது, அப்படியே தமிழ்நாடு இந்தியாவே மிரளுது கமலோடைய ஒரு நடிப்பை பார்த்து. அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு உலக அங்கீகாரம் பெற்ற ஒரு திரைப்பட கலைஞனுடைய வார்த்தை பாருங்க, I am very eager to work with Kamal. இதே வார்த்தை சொன்னேன். அது எனக்கு எந்த நாதல் எழுதுன்னு தெரில, பட் படித்தது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இதெல்லாம் வந்து அப்போ படித்ததை நான் திரும்ப, ஏன்னா ஒரு படைப்பாளி உங்களை ஃபஸ்ட்டு கிளறி விடுறான் பார்த்தீங்களா, காட்சி அமைப்பு, கேரக்டர் வைஸ், லாங்குவேஜ் தெரியாது, பட் நம்மளை போட்டு ஒரு 45 வருஷமாக போட்டு இன்றைக்கும் அந்த வந்து பிரமிப்பை ஏற்படுத்துறது தாங்க திரை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பயங்கரமான ரகசியம். அது வந்து யாராலையும் முடியாதுங்க. இப்போ நம்ம இதில் வந்து மணி சார் வந்து போட்டு ஸ்ரீதர் சார் அந்த காலத்தில் ரொம்ப டெக்னிக் வைஸ், எம்ஜிஆர் சார், அதுக்கப்புறம் வந்து மகேந்திரன் சார், பாலு மகேந்திரா, இந்த வரிசையில் மணிரத்னம் சார், இப்படி படைப்பாளிகள் இன்னைக்கு வந்து நம்மளை வந்து திக்குமுடாக வச்ச காலகட்டத்துக்கு முன்னோடி சத்து ஷாம்பெனிகள்லாம் ரொம்ப இருக்கிறாங்க அந்த காலகட்டத்தில். இவர் அவர்களுக்கெல்லாம் ஒரு படி மேலே, அதையும் தாண்டி அப்படி பதிவை திரையுலகில் ஏற்படுத்தின பிதாவோடைய அவர் பேசுறதுக்கு நம்ம Lights ON சேனலில் கொஞ்சம் உணர்ச்சி பட்டுட்டேன். Because of mister Satyajit Ray. அந்த படைப்பை பாருங்கள், எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து இன்ஸ்பயர் ஆவீங்க, டச் ஆவீங்க. ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ண போகிறீங்க. 2 hours and 20 minutes நினைக்கிறேன். பதர் பாஞ்சாலி, திரும்ப ரீகாலிங் வித் நேம் பாருங்கள். உங்களுக்கு உள்ள கலைஞன் வேற ரூபத்தில் வெளியே வருவான். அதுக்கப்புறம் உங்களுடைய பார்வை, போக்கு, சிந்தனை, உங்கள் செயல் எல்லாம் மாறலனா மாறும். மாறினவன் 45 வருஷம் கழிச்சு புலம்புறேன்னா பார்த்துங்க, ஒரு 9th படிக்கிற ஸ்டூடெண்ட்டுனே போட்டு கிளறிட்டான். ஒன்றும் இல்லாத காலம். இன்னைக்கு மீடியா இவ்வளோ வந்து, டெக்னாலஜி இவ்வளோ வந்து டிஜிட்டலைஸ் ஆகி இன்னும் அவருடைய படைப்பு வந்து அப்படி பிரமிப்பாக நிற்குதுன்றதுல வந்து எனக்கு இன்றைக்கி ரொம்ப மனசார சந்தோஷமாக Lights ON அன்பு சேனலில் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து I am very happy. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் பதிவு பண்ண விரும்புகிறேன். நீங்கள் 10th +2 படிக்கும் போதெல்லாம் அணுக்கள் சேர்ந்து அணுக்கள் அணுக்களாக சேர்ந்தால் தான் சேர்மம், சேர்மங்கள்லாம் சேர்ந்தாதான் ஒரு அணுக்கள் சேர்ந்தால் தான் மூலக்கூறு, மூலக்கூறுலாம் சேர்ந்தால் தான் சேர்மம். ஒரு காம்பவுண்ட் ஆட்டம்லேருந்து ஆட்டமாக இருந்தாலும் காம்பவுண்டாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயம்னா அது ஆரம்பிக்கிறது வந்து ஆட்டத்துலேருந்து, ஒரு அணுவிலிருந்து ஆரம்பிக்குது. ரைட்டுங்களா? அப்போ உங்களுடைய ஒரு படைப்பு, உங்களுக்குள்ள அந்த கலைத்திறன், ஒரு கலைஞனா ஒரு படைப்பாளியா உங்களுக்குள்ள ஊன்றுக்கு இந்த படம்லாம் உங்களை ஊக்குவிக்கும்ன்றதுல 100% இல்லை 200% உண்மை. உங்களை மேம்படுத்துங்க. அப்படி ஒரு பிறவி கலைஞனுடைய படைப்பை பாருங்க, அவர் லைஃப்பை தெரிஞ்சுங்க. இன்னும் உங்களுடைய படைப்பின் திறன், வேகம், உத்வேகம், அதோடைய வெளிப்பாடு வேற லெவல்ல வரும்ன்றது எனக்கு ஆணித்தரமான நம்பிக்கை. மேலும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். Please watch, update yourself. உங்களுடைய படைப்பை ஒன்று என்ஹான்ஸ் பண்ணி லைஃப்பில் உங்களுடைய படைப்பு இப்படி பேசப்படணும். இன்னும் ஒரு 50, 60, 70 வருஷம் எந்த ஒரு வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலகட்டத்தில் படைப்பில் ஜெயிச்சிருந்தால், அவர் ஷூட் பண்ணும்போது ஒரு கேமராமேன் வச்சு ஷூட் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணது அந்த கேமரா லென்ஸில் இந்த ஷாட்டுக்கு இந்த லென்ஸ் யூஸ் பண்ணால் போதும்னு அந்த ஒரு பெரிய கேமராமேன் சொல்லியிருக்காரு சார். இது நான் படித்தது, இதெல்லாம் வந்து படித்த விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன். யார்? சத்யராஜ் சொல்கிறாரு, இந்த ஷாட்டுக்கு நான் சொல்கிற அதே லென்ஸில் இப்படி எடுங்க, இல்லைங்க அது நல்லா வராது. அன்றைக்கி மானிட்டர்லாம் கிடையாது, நீங்கள் போட்டு பார்க்க முடியாது. 1 வீக் கழித்து கல்கட்டா அவங்க ஒரு வில்லேஜில் ஷூட் பண்ணி அதை ஃபிலிம் ரோல் எடுத்துகிட்டு வந்து இங்கே கல்கட்டாவில் வந்து வாஷ் பண்ணி அந்த நெகட்டிவ் டெவலப் பண்ணி பார்த்துட்டு பிறகு தான் அதோட ரிசல்ட் தெரிகிற காலகட்டம். அப்போ என்ன பண்ணிட்டாங்க இவர், அப்போ இவருக்கு அவருக்கும் சண்டாகி ஷூட்டிங்கை நிறுத்திட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஹவர்ஸ். அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி எல்லாரும் பேசி கீசி அதே லென்ஸில் நீ சொல்கிற ஷார்ட்டில் எடுக்கிற சத்யஜித்ரே, ஆனால் நீ சொல்கிற எஃபெக்டோட நான் சொல்கிற ஷார்ட்டுக்கு எஃபெக்ட்டு ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அவர் ஆர்கியூ பண்ணுறார் சார். அப்போ சத்யராஜ் என்ன சொல்கிறாரு, நீ சொல்கிறது ஆங்கில எடு, நான் சொல்கிறது அதே லென்ஸ் வச்சு நான் சொல்கிறது எடு, எது எஃபெக்டிவாக இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டாரு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் நடந்து போய் ஒரு வாரம் கழித்து அந்த சீனியர் மோஸ்ட் கேமராமேன் வந்து அவரை வாஷ் பண்ணிவிட்டு அதை நெகட்டிவ் பார்த்துட்டு, என் அனுபவம் வந்து தோத்துருச்சு சத்யஜித்ரே, நீங்கள் சொன்னது கரெக்டு, நீங்கள் சொன்ன அந்த லென்ஸுக்கான ஷார்ட்டு ரொம்ப பிரமிப்பாக வந்திருக்குன்னு அந்த படத்துடைய ஒரு காட்சியை பெருமையாக பேசினேன். அவருடைய இன்டர்வியூ படிக்கும் போது சிலிர்க்குது. ஒரு படைப்புக்கு மேலே, நம்ம அறிவுக்கு மேலே கலை உணர்வு வந்து தடுக்கலாம் முடியாது. எங்கேயும் you cannot go and learn. அதை என்ஹான்ஸ் பண்ணலாம், அது தூண்டல் விடலாம். இப்படிதான்றது படைப்புக்கு எந்த ஒரு வரிமுறையோ எதுவும் இல்லை. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. லேர்ன் பண்ணலாம், பேசிக் டெக்னிக்ஸ் பண்ணலாம். But creativity that comes cannot be stop, cannot be improve. It has to come within. அந்த இதில் சத்யஜித்தோட படைப்பு உங்களையும் தூண்டும். உங்கள் படைப்பு உலகளாவ பேசப்படணுன்றதுனால தான் அவரை படங்களை பாருங்கன்னு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அன்புக்கு இந்த லைட்ஸ் ஆனுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேசிட்டேன், பட் பதர் பாஞ்சாலி பாருங்கள், உங்களை அப்டேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் சக்திவேல். அது இந்திய சினிமா மேதை சத்யஜித் ரே பற்றியும் அவருடைய முதல் படமான பதேர் பாஞ்சாலி பற்றியும் ரொம்ப அழகாக பேசினீங்க. உங்களுடைய அழகான பார்வைக்கு லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
Thank you. மீண்டும் சந்திப்போம்.